இல்லை, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதால் மிக விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் அவசரப்பட்டு ஒரு முடிவை திரு செங்கோட்டையன் எடுத்திருக்கிறார்.
ம்.
அதிருப்தியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது விலக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்களை இனியாவது ஒருங்கிணைக்கிற பணியை திரு எடப்பாடி பழனிசாமி செய்யணும்.
ம்.
செங்கோட்டையனை பாஜக அதிமுகவை பாஜகவோடு கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு பயன்படுத்தி கொண்டார்கள். அதிமுகவை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு செங்கோட்டையனை பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் அவர் வலிமையானவரா, தெளிவானவரா, நீக்கப்பட்டவர்கள் களைகளா, இப்போ உள்ள இருக்கிறவங்க செடிகளா, பலன் தரக்கூடிய செடிகளா, இதெல்லாம் தேர்தலின் முடிவுகளை பொறுத்திருக்கு.
ம். ம். ம்.
ஆகி கட்சி விட்டு நீக்கினதுக்கு அப்புறம் கட்சியில இருக்கிறோம் பாருங்க, அதுதான் விசுவாசம்.
ம். ம்.
பாக்கெட்ல தலைவர்கள் படத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறது, படத்தை மாத்திக்கிறது, இதெல்லாம் நடிப்பு என்பது என்னுடைய கருத்து.
ம். ம்.
ஓவர் நைட்ல குரோர்பதி, ஜாக்பேட்டு, என்னென்னலாம் ஒருத்தனுக்கு வாழ்க்கையில உச்சத்துக்கு அடையணுமோ அது. அடுத்து எந்த அரசியல் பின்புலமும் இல்லாம, அனுபவமும் இல்லாம அந்த லாட்டரி பணத்துல விஜய்கிட்ட ஒரு முக்கியத்துவம் பெற்றுவிட்டு ஊழலற்ற ஆட்சியை அமைப்போம் என்று அந்த கட்சி முழங்குவது.
ம். ம். சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
சார், யாரும் எதிர்பார்க்காத ஒரு முடிவை வந்து செங்கோட்டையன் எடுத்திருக்காரு. அதிமுக வட்டாரங்கள்லேயே ஒரு பரபரப்பான தாக்கத்தை ஒரு ஏற்படுத்தி இருக்காரு. அவரு டெல்லிக்கு போயிட்டு வந்தார் அடிக்கடி, நிறைய சலசலப்புகள்லாம் ஏற்பட்டுச்சு. நீங்களே அதை குறித்து நம்ம சேனல்லேயே நம்ம பேசியிருக்கோம், என்ன செய்ய போகிறார் செங்கோட்டையன் சொல்லிட்டு. செங்கோட்டையன் எடுத்த முடிவு ஆரோக்கியமானதா சார்? எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதால் மிக விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் அவசரப்பட்டு ஒரு முடிவை திரு செங்கோட்டையன் எடுத்திருக்கிறார்.
ம்.
என்னுடைய தனிப்பட்ட கருத்து, வருகிற சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரை அவர் அமைதி காத்திருந்திருக்கலாம். இப்போ என்ன நீக்கி ஒன்பது வருஷம் ஆச்சு, இருந்தாலும் இன்னும் அந்த அதிமுக, எடப்பாடி பழனிசாமி கூட கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதிமுக கட்சிக்கும் அதன் தொண்டர்களுக்கும் அதை உருவாக்கிய தலைவர்களுக்கும் விசுவாசமாகத்தான் இருக்கிறோம்.
ம், ம்.
எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த தனி மனிதனோடு நமக்கு சில முரண்பாடுகள் இருக்கு.
ம்.
செங்கோட்டையன் நீக்கப்பட்டு தொண்ணூறு நாள் கூட நான்
அந்த கழக கொள்கை, அந்த பிடிப்பு வந்து உங்ககிட்ட உறுதியா இருக்குங்கிறத பதிவு செய்றீங்க.
செங்கோட்டையன் வந்து நீக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் தான் ஆயிருக்கு.
ம்.
ஆனால் அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்று தான் நம்ம பார்க்கிறோம், நான் பார்க்கிறேன்.
ம். ம். இப்போ அவரு சமீபத்துல வந்து டெல்லிக்கு அடிக்கடி போனாரு. நிறைய மாற்றங்கள் வரும் அதிமுக வட்டாரங்கள்ல பேசப்பட்டுச்சு. எடப்பாடிக்கு எதிராக ஒரு பெரிய போர்க்கொடி வந்து அதிமுகல தூக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல்லாம் எல்லாமே தகவலாக தான் இருந்துச்சு. இது வந்து இந்த முடிவுங்கிறது வந்து இப்போ அதிமுக வட்டாரத்துல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இப்போ செங்கோட்டையன் தவெகவுக்கு சென்றதால் அதிமுகவுக்கு என்ன பலவீனம்னு நினைக்கிறீங்க?
அதிமுக கட்சிக்கு எந்த பலவீனமும் கிடையாது.
ம்.
இதனால விஜய்க்கு பலம், தவெகவுக்கு பலம், செங்கோட்டையனுக்கு ஒரு புது இளைஞர்கள் மத்தியில ஒரு அறிமுகம், வரவேற்பு. சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கட்சி ஓட்டுக்களை அது வந்து பாதிக்காது. ஆனால் பொதுமக்கள் பார்வையில சில சரிவுகள் அதிமுகவுக்கு ஒருவேளை ஏற்படலாம்.
ம்.
ஆனா அதுவுமே கூட திரு எடப்பாடி பழனிசாமி அதற்கு சரியான நடவடிக்கைகளை, ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகளை, கட்சியை வலிமைப்படுத்துகிற நடவடிக்கைகளை எடுத்தா அதை கூட அதிமுகவில் அதை சரி செய்யலாம்.
ம். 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 அது சாத்தியமா இருக்குமா சார்? அது அது அதற்கான வேலைகளை அவர் செய்வாரா எடப்பாடின்னு நினைக்கிறீங்களா?
செய்ய வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களது எதிர்பார்ப்பு.
ம்.
குறிப்பா செங்கோட்டையனுக்கு ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டங்கள்ல ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு கட்சியினரோடு.
ம். ம். ம்.
அந்த பகுதிகளில் கொஞ்சம் வலிமை, கட்சி வலிமைப்படுத்தப்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம். ம்.
தமிழகம் முழுக்கவே செங்கோட்டையன் அறிமுகமானவர். அந்த வகையில வந்து கொஞ்சம் அந்தந்த பகுதிகளில் இருக்கிற அதிருப்தியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது விலக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்களை இனியாவது ஒருங்கிணைக்கிற பணியை திரு எடப்பாடி பழனிசாமி செய்யணும்.
ம். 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 இப்ப அதனால கொங்கு பகுதியில அதிமுகவோட பலவீனம்ங்கிறது அதிகரிக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த வர தேர்தல்ல?
இல்ல, பலகீனம் என்பதல்ல, பலப்படுத்துகிற பணியை, மேலும் பலப்படுத்துகிற பணியை செய்யணும்.
ம்.
இப்ப நீங்க ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி அடைந்தாலும் அது தோல்விதான்.
ம். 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 ம்.
நூறு ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சாலும் அது தோ அது தோல்விதான்.
தோல்விதான். ம். ம்.
இப்போ ஒவ்வொரு தொகுதியிலையுமே திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு இன்றைக்கு தவெகவில் வழங்கப்பட்டிருக்கிற பதவி கூட கொங்கு மண்டலத்தை மையப்படுத்தி தான் இருக்குது.
ம்.
நான்கு மாவட்ட பருவம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அவங்க நோக்கம் என்ன?
ம்.
கொங்கு மண்டலத்தில் அதிமுகவை வீழ்த்த வேண்டும், கொங்கு மண்டலத்திலும் தவெக வெர்சஸ் திமுக என்று களம் அமைக்க வேண்டும் என்பதாகத்தான் அவங்க முயற்சிக்கிறாங்க.
ம். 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 ம்.
கொங்கு மண்டலம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வலுவான பகுதியாக பார்க்கப்படுகிறது பட்டது.
ம்.
அப்ப அங்க ஒரு பலகீனத்தை உண்டாக்குவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறாங்க. அந்த பகுதியில இவர்கள் எந்த பலகீனத்தையும் ஏற்படுத்தி விடாதவாறு பாதுகாத்து இன்னும் முன்பு இருந்ததை விட வலிமையாக கட்சியை கட்டமைக்கிற பணியை எடப்பாடி பழனிசாமி செய்ய வேண்டும்.
ம். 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 இவர் வந்து பாஜக உடைய ஆளு செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டுச்சு. பாஜகவினால் தான் செங்கோட்டையன் அதிமுகவில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாருங்கிற ஒரு தகவலும் பேசப்பட்டுச்சு. இப்ப சமீபத்தில் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, என்டிஏ கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடியும் என்ன சொல்றாரு அப்படின்னா, செங்கோட்டையன் அதிமுகவில் தற்போது இல்லை, அதனால அதற்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கருத்து சொல்லியிருக்காரு. இப்ப செங்கோட்டையன் எடுத்தது தன்னிச்சையான முடிவா இல்ல பாஜக அவரை அங்க அனுப்பி வைத்துள்ளதா அப்படிங்கிற ஒரு கேள்வி சுத்திக்கிட்டு இருக்கு.
இல்ல, செங்கோட்டையனை பாஜக அதிமுகவை பாஜகவோடு கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு பயன்படுத்தி கொண்டார்கள்.
ம்.
அதிமுகவை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு செங்கோட்டையனை பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம். ம்.
ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணிக்கு சம்மதிக்காவிட்டால் செங்கோட்டையனை முன்னிறுத்தி கட்சியை பிளவுபடுத்துவதற்கு கூட பாஜக முயற்சி செய்தார்கள்.
ம். ம்.
சென்ற ஜனவரியிலிருந்து அக்டோபர் மாதங்களுக்குள்ள பத்து மாதங்களில் நான்கு முறை அவர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். பாஜக அவர்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுகிற பொழுது அவரிடத்துல அவர் பொதுச் செயலாளர், கட்சி ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அவர் தலைமைக்கு பாஜக ஏற்பாடு செய்கிறது என்பதாகெல்லாம் பேசப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
ஆனால் கூட்டணி ஏற்பட்டவுடன் பாஜக அமைதியாகிவிட்டார்கள்.
ம்.
செங்கோட்டையனையும் அமைதியாக இருக்க சொல்லி சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரை அமைதி காக்க சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ம்.
ஆனால் திரு செங்கோட்டையன் அவர்கள் பாஜக அவனுடைய ஆதரவு கிடைக்கும் என்று நம்பி அந்த ஒருங்கிணைப்பு முயற்சி, பசும் பொன்னில் சந்திப்பு, சசிகலாவை முன்னிறுத்தி பேசியது.
ம். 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 ஏற்படுத்தின. ம். ம். ம்.
சசிகலாவை முன்னிறுத்தி பேசுவதை பாஜக விரும்பல.
ம்.
அந்த இடத்துல அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள்.
ம்.
சசிகலா, தினகரன், செங்கோட்டையன், தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களும் பெரிய அளவுக்கு ஒருவருக்கொருவர் தலைவராக ஏற்றுக்கொள்வதிலேயே முரண்பாடுகள்.
ம். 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 சிக்கல் இருக்கு. ஆ, ஆ.
செங்கோட்டையனை ஓபிஎஸ் ஏற்றுக்க மாட்டாரு, ஓ ஓபிஎஸ்ஸை செங்கோட்டையன் ஏற்றுக்க மாட்டார், ரெண்டு பேரையும் தினகரன் ஏற்றுக்க மாட்டாங்க, மூணு பேரையும் சசிகலா ஏற்று.
ம். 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 ம்.
அது மாதிரி அவர்களுக்குள்ள இருந்த முரண்பாடால ஒரு முடிவுக்கு வர முடியல.
ம். ம்.
அப்ப என்ன, செங்கோட்டையன் தவெகவில் இணைவது,
ம்.
தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் தாக்கா தவெகவோடு கூட்டணி அமைப்பது என்பதாக அவர்கள் இன்றைக்கு கட்டமைத்திருக்கிறார்.
ம். ம். இல்ல, அதுதான் டிடிவியும் அதை தான் சொல்றாரு. ஒரு மூன்றாவது அணி உருவாக்கப்படும், அது பலமா இருக்கும்னு சொல்லி பதிவு செய்யறாரு. ஓபிஎஸும் வந்து அதிமுக ஒன்றிணைக்கிற வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கோம், டிசம்பர் இறுதிக்குள்ள அந்த பணிகளும் முடியுங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்யறாரு. ஆனா எடப்பாடி மிக தெளிவா இருக்காரு. கயவர்களை களை எடுக்கக்கூடிய நேரம் இது, அவர்கள் அவர்களாக வெளியே வருவார்னு எடப்பாடி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இப்ப இது எதை நோக்கி சார் போகுது? இப்ப இந்த மூன்றாவது அணி யாரு?
இல்லை இல்லை பிரச்சனை இதெல்லாம் இல்லை.
ம்.
வருகிற தேர்தலில் திமுகவை வீழ்த்தி ஆட்சி அமைக்கிற வலிமையை, வல்லமையை அதிமுக பெறுமா?
ம். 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 ம்.
இதுதான் கேள்வி.
இல்ல, அதுக்கு வழி கொடுத்திருக்காரா எட?
அதான் அது அது அதை நோக்கி அதிமுக பயணிக்க வேண்டும்.
ம்.
அப்படி பயணிக்கிற பாதையில் இந்த இடையூறுகள் அதிமுகவை பலகீனப்படுத்துவதாக அமைந்துவிடக் கூடாது.
ம். ம். ம்.
இது பலகீனப்படுத்துகிறதா இல்லையா என்பதை தாண்டி இந்த பலகீனங்கள் ஒருவேளை ஏற்பட்டாலும் அதையும் கடந்து ஆட்சி அமைக்கிற பலத்தை பெறுவதை திரு எடப்பாடி பழனிசாமி உறுதி செய்யணும்.
இப்ப இவி ம். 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 இப்ப அதிமுகவுக்கு சரியான சவாலா விஜய் இருப்பார்னு நினைக்கிறீங்களா சார்? நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதியா எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதிமுக வாக்குகளை சிதறடிப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி என்ன நினைத்தார்?
ம்.
ஒரு என்ன ஒரு மிக மாபெரும் கட்சி நம்மோடு வரப்போகிறது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது பாரு என்றெல்லாம் சொன்னார்.
இன்னும் அந்த அந்த உறுதியிலையும் இருக்காரு இன்னும்.
ஆனா அவருடைய கணிப்புகள் தவறானது.
ம்.
இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோடு கூட்டணி இல்லை. அப்ப அந்த இடத்திலேயே ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்கப்பட்டு அது நடக்காததால் அதிமுக தொண்டர்களிடத்துல ஒரு சோர்வு.
ம்.
அடுத்து அவர்கள் செங்கோட்டையன் போன்றவர்களை அதிமுகவினரை தாவாக்காவில் கொண்டு வந்து அதிமுகவுக்கு எதிராக களம் தவெக எடுக்கிற நிலைப்பாடுகளை எடுக்கிற பொழுது அது ஒரு பலகீனத்தையும் உண்டாக்கும்.
ம். ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் அவர் வலிமையானவரா, தெளிவானவரா, நீக்கப்பட்டவர்கள் களைகளா, இப்போ உள்ள இருக்கிறவங்க செடிகளா, பலன் தரக்கூடிய செடிகளா, இதெல்லாம் தேர்தலின் முடிவுகளை பொறுத்திருக்கு.
ம். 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 சார், இப்போ எம்ஜிஆரோட நீண்ட காலம் பயணம் செஞ்சாரு, அம்மையார் ஜெயலலிதாவோட நீண்ட காலம் பயணம் செஞ்சாரு. அந்த உடைய வரலாற்றுகளையும் சொல்லிட்டு தான் செய்தியாளர்களை சந்திக்கிறாரு செங்கோட்டையன். மிகப்பெரிய வேதனையோட பேசுறாரு. ஆண்டவனே பார்த்து கொள்வானுங்கிற ஒரு விஷயத்த வந்து பதிவு செய்யறாரு. ஒரு மூத்த அரசியல்வாதிக்கே கட்சியில இந்த நிலைமைங்கிறத நீங்க எப்படி அதை பாக்குறீங்க சார்?
இல்லை, நிச்சயமா.
ம்
அதாவது அதிமுக அம்மா மறைகிற பொழுது
இல்ல, இப்ப அவருக்கு உறுதுணையாக ஒரு ஒரு குரல் கூட கொடுப்பதற்கு ஆள் இல்லையே அப்படிங்கிறப்ப அவரோட சேர்ந்து பயணிச்சிருப்பாங்க, அவரோட சேர்ந்து சட்டமன்றத்துக்கு போயிருப்பாங்க, தேர்தல் பணியை பார்த்திருப்பாங்க, எல்லா நேரங்களையும் நெருக்கமானவர்கள் இருந்து ஒரு குரல் கூட கொடுக்கலையேங்கிறப்ப அப்ப செங்கோட்டையன் மிக தவறான நபராக அதிமுக பார்க்கப்பட்டாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதிமுகலிருந்து யார் நீக்கப்பட்டாலும், நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியே நீக்கப்பட்டாலும் இதுதான் நிலைமை.
ம் ம் ம்
சசிகலா முப்பது ஆண்டு காலம் அதிமுகவை கட்டி ஆண்டார்கள், தங்கள் காலடியில் வைத்திருந்தார்கள்.
ம் ம் ம்
ஆனால் சசிகலா நீக்கப்பட்ட பொழுது என்ன நடந்தது?
ம் ம்
யார் நீக்கினாங்க? அவர் காலை தொட்டி வணங்கி பதவியேற்றுக் கொண்டவர்கள் நீக்கினாங்க இல்லையா? அது அதனால செங்கோட்டையனோ எடப்பாடி பழனிசாமியோ இந்த தனி மனிதர்களால் அதிமுக உருவாக்கப்படலை.
ம் ம் ம்
இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது புரட்சி தலைவர் எம்ஜிஆரால், வளர்க்கப்பட்டது ஜெயலலிதா அம்மாவால்.
ம் ம்
அந்த இருவரும் தலைவர்களை தவிர மற்றவர்களால் பெரிய அளவுக்கு அதிமுகவை சேதாரப்படுத்திவிட முடியாது.
ம் ம் இப்போ அதே போல் நிறைய தவெக தரப்புலேருந்து சொல்லப்படுது, நிறைய ட்விஸ்ட்லாம் இருக்குது. தங்கமணி வருவார், வேலுமணி வருவார், தாவேக்காவுக்குலாம் பேச்சு போகுது. நடுவில் ஒரு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டோம், கேசிபி சாரும் தவெகவுக்கு போறதா ஒரு தகவல். அது எந்த அளவுக்கு உண்மை?
இதெல்லாம் அவர்களது எதிர்பார்ப்புகளா
இல்ல வரவேற்றால் அழைத்தால் போய் செல்வீர்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இதெல்லாம் வந்து அவர்களது எதிர்பார்ப்புகளாக இருக்கு.
ம் இல்ல சார், அதான் விருப்பப்படுறாங்க, அது சமூக வலைத்தளங்கள்ல பதிவு செய்யறாங்க, கேசிபி சார் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி.
சமூக வலைதளத்தில் வருவதெல்லாம் உண்மை அப்படின்னா நாட்டில் எவ்வளவோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறோம்.
ம் ம் இல்ல நான் ரகசிய தகவலோ உண்மையான தகவலோ, உங்களுக்கு ஒரு அழைப்பு வந்தால் தவெகவுக்கு செல்வதற்கு தயாரா சார்?
அத்தைக்கு மீசை முளைக்கிற போது தானே நம்ம அதை பற்றி பேசணும்.
சார் ஜெயக்குமார் மாதிரி நீங்களும் சொல்றீங்களே சார்.
ஆமாம், இன்னும் எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு எந்த அழைப்பும் வரல.
ஆ ஆ
சமூக வலைதளங்களில் செய்திகளில் போட்டுறது மாதிரி எனக்கு எந்த விதமான அழைப்பும் வரல.
ம் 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 அதே போல தங்கமணி வந்து அதிருப்தியில இருப்பதாகவும் அதிமுகல இருந்து அடுத்த தலைவர் அவர் தான் வெளியே வர போறாருங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. இப்படியே அதிமுகல ஒவ்வொருத்தரோடும் ம் இல்ல இல்ல நீங்க ஒரு அதிமுகவோட விசுவாசி இல்ல சார்.
இல்லை, இதெல்லாம் நீங்கள் தங்கமணிகிட்டே கேட்கணும், ஏன்ட்ட கேட்குறீங்க?
இப்ப கட்சியில ஒரு மூத்த தலைவர்கள்லாம் வெளியே வராங்க அப்படின்னா அப்படின்னா அதிமுகவுடைய நிலை என்ன ஆக போகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதுக்காக தங்கமணி என்ன செய்கிறாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? நம்ம அரசியல் குறித்து, எதிர்கால அரசியல் குறித்து, கட்சி நிலைப்பாடு குறித்து நம்ம பேசலாம்.
ம் ம்
கட்சியில் இருக்கிற தனிப்பட்டவர்கள் சில விஷயங்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் அது?
ம் ம் அதுதான் சார். இப்போ அவரு செங்கோட்டையன் பேசுறப்ப பள்ளி குழந்தைகள் கூட விஜய்க்கு ஓட்டு போட சொல்லும் சொல்லி சொல்லுவாங்கங்கிற.
ஆனால் பள்ளி குழந்தைகளுக்கு ஓட்டு இல்லைங்கிறது முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு கூட தெரியலையே என்ன?
இல்ல இப்ப அவர் நான் என்ன சொல்ல வரேன்னா அரசியல்வாதி ஆ
இந்த பள்ளி குழந்தைகள் போடலாம், ஆனால் அவங்களுக்கு ஓட்டு இருக்கணும்ல.
இல்ல அவங்க போய் தாய் தந்தைகிட்ட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விஜய் வந்து மக்கள் மத்தியில வந்து இதா இருக்காருங்கிறது, பிரபலமா இருக்காருங்கிறத அவரு
அவங்க போய் தாய் தந்தைகள்கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னா தாய் தந்தைகள் அதை கேட்பாங்களா?
ஆ இல்ல இப்ப நான் இந்த இடத்துல என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எத்தனை முறை அமைச்சர், ஒரு கம்பீரமா இருந்த நபர் தவெக விஜயுடைய ரசிகர் போல பேச ஆரம்பிச்சு விட்டாரே இப்பயே அப்படிங்கிறப்போ அது வேதனையா இல்லை எப்படி?
அதாவது be a Roman when you are in Rome, அவ்வளோதானே.
ம்
இருக்கிற இடத்துல அது என்ன பேசணுமோ அதை அவர் பேசுறாரு. அதுல போய் நம்ம குறை சொல்றது நல்லா இருக்காது இல்லை.
ம் அதே போல அவர் அவருடைய வருகையை வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய புகைப்படத்தோட தான் வராரு. அதற்கு தவெக தடை விதிக்கலைங்கிறதையும் பதிவு செய்யறாரு.
எனக்கு எப்பவுமேங்க என் பாக்கெட்ல எல்லாம் யாரோட போட்டோவும் நான் வந்து வச்சதே கிடையாது.
இன்னும் அந்த விசுவாசம். ம் ம்
இது எல்லாமே நடிப்பு அப்படிங்கிறது. இதெல்லாம் சும்மா அந்த பாக்கெட்ல கட்சிக்கு விசுவாசங்கிறது ஒன்பது ஆண்டு ஆகி கட்சி விட்டு நீக்கினதுக்கு அப்புறம் கட்சியில இருக்கிறோம் பாருங்க, அதுதான் விசுவாசம்.
ம் ம் ம்
இந்த எப்ப பார்த்தாலும் பாக்கெட்ல தலைவர்கள் படத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறது, படத்தை மாத்திக்கிறது, இதெல்லாம் நடிப்பு என்பது என்னுடைய கருத்து.
ம் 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 ம்
நான் அது போல செயல்களை செஞ்சது இல்லை, ஊக்கப்படுத்தினது இல்லை.
ம் ம் சார், ஒரு தூய்மையான ஆட்சியை தருவதற்காக விஜய் இருக்கிறார், வந்துள்ளார், இருபத்தி ஆறில் தருவாருங்கிற பதிவு செய்யறாரு.
முதல்ல ஆட்சியை மக்கள் விஜய்க்கு தர்றாங்களா அப்படிங்கிறது தேர்தல் முடிவு செய்யட்டும்.
ஆ இல்ல, அவர் தான் அதிமுக.
விஜய் ஆட்சி அமைக்கிற பொழுது அது தூய்மையான ஆட்சி அவர் அமைக்கிறாரா இல்லையாங்கிறது நம்ம அப்ப பேசுவோம்.
இல்ல, அது அவர் செங்கோட்டையன் பதிவு செய்யறாரு. என்ன பதிவு செய்யறாரு அப்படின்னா, திமுகவும் அதிமுகவும் வேறு இல்லை, ஒன்றுதாங்கிறத பதிவு செய்யறாரு. இப்ப அதிமுக எடப்பாடி தலைமையில தான் அவர் அமைச்சராகவும் இருந்தாரு, ஜெயலலிதா தலைமையில அமைச்சரா இருந்தாரு
சரி, இது ஏன் நேத்து இது இது நேத்து நேத்து இதை கண்டுபிடிக்கிறதுக்கு செங்கோட்டையனுக்கு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சா?
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதை செங்கோட்டையனுக்கு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சான்னு கேட்கிறேன்.
ம் ம் இல்ல, இதே வந்து எடப்பாடி ஆட்சியையும் நீங்க புனிதமா பார்க்கக்கூடிய அம்மாவுடைய ஆட்சி, எம்ஜிஆருடைய ஆட்சியை ஒரு குறை சொல்ற மாதிரி தானே இருக்கு. நான் அங்கதான் உங்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன். அப்ப ஊழலற்ற ஆட்சியே அதிமுக கொடுக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அதை நீ அவர் அது அவர்கிட்ட கேட்கணும். நானா சொன்னேன், அவர் தானே சொன்னாரு.
அவர் சொன்னார் சார், உங்களுடைய கருத்தை நான் கேட்கிறேன்.
அவர்கிட்ட கே அவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்றாரு. இந்த கருத்தை நீங்க ஏன் இப்படி சொல்றீங்கன்னு அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துற பொழுது நீங்க கேட்டிருக்கணும்ல,
அது கேட்டதுக்கு தான் டக்குன்னு கிளம்பி போயிட்டாரு.
கேளுங்க அவர்கிட்ட.
இல்ல சார், நீங்க இது ஓவரால கருத்தை எப்படி பாக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, செங்கோட்டையன் சொல்றதுக்கு நான் கருத்து சொல்ல முடியாது இல்ல.
ம்
அதாவது தனி மனித பேச்சுக்களுக்கு நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
கட்சி ரீதியாக, அரசியல் ரீதியான விஷயங்களுக்கு, கொள்கை ரீதியான விஷயங்களுக்கு நம்ம சொல்லலாம்.
ம் ம் சார், இப்போ ஒரு புதிய அரசியல் கட்சியா இருந்தாலும் ஒரு புதிய தலைவராக உருவெடுக்க இருப்பதாலும் நிறைய அரசியல்ல மாற்றங்கள் தேவை, நிறைய ஆலோசனைகள் தேவை, நிறைய அறிவு கூர்மை தேவை. அந்த மாதிரி விஷயங்களை சரியாக விஜய் தேர்ந்தெடுக்கிறாரா அவருடைய பாதையில?
இல்ல, அது இனிமே இன்னும் யாரை அவர் இன்னும் பெருசா தேர்ந்தெடுத்த மாதிரி தெரியல.
ஏன் அப்படின்னா செங்கோட்டையனே திமுக செங்கோட்டையனே திமுகவுடைய திமுக தரப்புல இருந்து அழைப்பு கொடுத்திருக்காங்க, பேசப்பட்டுச்சு.
இல்ல செங்கோ சார், இது இப்போ இது என்ன ஒரு அரசியல் கட்சிங்கிறது கட்சி இது கம்பெனிக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறதா?
ம்
நமக்கு யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷனை இன்வைட் பண்ணி இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி தேர்ந்தெடுப்பதுக்கு.
ம் ம்
அரசியல் கட்சிங்கிறது யார் விரும்பி சேர வருகிறார்களோ அவர்களை வச்சு தான் அவங்க கட்சி நடத்த முடியும்.
ம் இல்லை சார், இப்போ அதுதான் சொல்றேன். நான் வந்து இப்போ திமுகவும் செங்கோட்டையனை முயற்சி செஞ்சாங்க இணைப்பதற்கான தகவல் தகவல் தான் சார் சொல்லப்பட்டு செய்தி ஊடகங்கள்ல அவர் மறுத்திருக்காரு சார்.
அப்படின்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க? அவர் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஆமா,
ஆனா அந்த இடத்த வந்து தவெக பயன்படுத்திக்கிச்சு இல்ல, ஒரு மூத்த தலைவர் அவரை நம்ம கட்சியில இணைச்சுக்கிட்டா சரியான பாதையில அவர் நமக்கு ஆலோசனை கொடுப்பாருங்கிறத அப்ப விஜய் புரிஞ்சிட்டார்ல, சரியான ட்ராக்ல தானே அவர் ஓடுறாருங்கிறத நான் கேட்கிறேன்.
இல்ல அது சரியான ட்ராக்கா இல்லையாங்கிறது சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையன் கோபியில வெற்றி பெறுகிற பொழுது தானே தெரியும்.
ம் ம்
வர்ற முறை கோபியில அதிமுக வெற்றி பெற்று விட்டால்
இல்ல, அவர் அதை மறுத்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, தேசிய கட்சி முதல் மாநில கட்சி வரை ரெண்டு நாள் என் பின்னாடி சுத்துனாங்கிறாரு. அந்த தேசிய கட்சி யாரு, மாநில கட்சி யாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவர்கிட்ட தானே நீங்க கேட்கணும். நீங்க அவர்கிட்ட பிரஸ் மீட்ல கேட்கிற கேள்வியில ஏன்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
அதே போல ஆதவ் அர்ஜுனன் என்ன சொல்றாரு அப்படின்னா, செங்கோட்டையன் அண்ணா வந்து ரெண்டு வரலாற்று முடிவுகளை எடுத்திருந்தாரு. இந்த வரலாற்று முடிவு, அதாவது தாவேக்கால இணைஞ்சதும் ஒரு வரலாற்று முடிவுங்கிறாரு, ஒரு வரலாற்றை படைப்பாரு படைப்பாருங்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆதவர்ஜுனா ரெண்டு வரலாற்று படைப்புகளை செய்திருக்கிறார்.
ம்
மார்டினுக்கு மருமகனானது, ஓவர் நைட்ல குரோர்பதி, ஜாக்பேட்டு, என்னென்னலாம் ஒருத்தனுக்கு வாழ்க்கையில உச்சத்துக்கு அடையணுமோ அது.
ம் ம் ம்
அடுத்து எந்த அரசியல் பின்புலமும் இல்லாம அனுபவமும் இல்லாம அந்த லாட்டரி பணத்துல விஜய்கிட்ட ஒரு முக்கியத்துவம் பெற்றுவிட்டு ஊழலற்ற ஆட்சியை அமைப்போம் என்று அந்த கட்சி முழங்குவது.
ம் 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 சார், இப்போ விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிற போதே வந்து அதிமுகலேருந்து பண்ருட்டியார் அந்த தலைமையில ஒரு ஒரு அணியை போச்சு. அந்த மாதிரி இதையும் பார்த்துக்கலாமாங்கிற ஒரு கேள்வி கேட்கல.
நீங்க எப்படி வேணாலும் பாருங்க, உங்களுக்கு என்கிட்ட என்ன வேணும் அதை கேளுங்க.
ம் இல்ல, அதுதான் சார் சொல்றேன். இது ஒரு இது ஒரு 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 பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கலாமா இல்ல வேணாமாங்கிறத நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
நீங்க எப்படி வேணாலும் பார்க்கலாம்ல. பாருங்க, இது எல்லாம் இது இப்ப தம்பி, இது எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம்தான்.
இது இயல்பு தானே அப்படிங்கிறத நான் கேட்கிறேன். ம் ம்
வருகிற தேர்தலில் விஜய் வென்று ஆட்சி அமைப்பாரா? குறைந்தபட்சம் அதே கோபி தொகுதியில் திரு செங்கோட்டையன் தவெகவில் நின்று வெற்றி பெற முடியுமா?
ம் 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 ம்
வெற்றி பெற்றால் செங்கோட்டையன் வாழ்த்துக்குரியவர்.
ம்
அந்த இடத்துல செங்கோட்டையனை தோற்கடித்து அதிமுக வெற்றி பெற வைத்தால் எடப்பாடி பழனிசாமி பாராட்டுக்கு உடையவர்.
ம் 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 ம்
அப்ப இது யார் செய்தது சரி தவறு என்பது மக்களின் முடிவுகளை பொறுத்தது.
ம்
மக்கள் எதை ஏற்றுக்கொள்கிறார்கள் அதை முடிவு செய்ய வேண்டிய அந்த நேரம் காலம் என்பது இன்னும் நான்கைந்து மாதங்கள் நீங்க பொறுத்து இருக்கணும்.
ம் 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 ம்
அந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கிற பொழுது நம்ம இதை அந்த முடிவுகள் வருகிற பொழுது இதை பத்தி பேசலாம்.
ம் ம் சார், இப்போ இந்த நகர்வுகள் எல்லாம் திமுகவுக்கு எந்த விதத்துல பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல எப்படி திமுகவை சமாளிக்க இது சரியான தருணமா இருக்குமான்னு நினைக்கிறீங்க?
யார் சமாளிக்க?
அதிமுக
இல்ல, நிச்சயமா களம் அதிமுகவுக்கும் திமுகவுக்குங்கிறதா வழக்கமா இருக்கிறது.
ம் ம் ம்
விஜய் தவெகவுக்கும் திமுகவுக்கும் என்று அதை கட்டமைக்க முயற்சிக்கிறார்.
டிஎம்கேவுக்கும் போட்டி. ம் ம்
அதிமுகவை பலகீனப்படுத்தி அதிமுக தா வாக்கு வங்கியை தனதாக்கி கொள்வதற்கு அவர் முயற்சி செய்கிறார்.
ம் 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 ம்
கடந்த காலங்களில் இதே முயற்சியை அண்ணாமலையும் முயற்சித்தார், அண்ணாமலையும் முயற்சித்தார், சீமானும் முயற்சித்தார்.
ம் ம் ம்
இதையெல்லாம் தாண்டி அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பது அதிமுக தொண்டர்களின் எதிர்பார்ப்பு.
ம் ம் இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.